நம்ம வயலில் அறுப்பு அறுக்க போகிறோம். அதோட பார்ட் டூ வீடியோ தாங்க இது. பார்ட் ஒன் பார்க்காதங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கா, மறக்காமல் பார்ட் ஒன் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலையும் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா நம்ம வயலோட ஓரங்களில் அறுத்து வரப்பெல்லாம் வெட்டி வ மிஷின் போகிறதுக்காக வாட்டி விட்டுருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிஷினை வயலில் இறக்க வேண்டியதாங்க. மிஷின் வயலில் இறங்குனுச்சுன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த வயலை ஒட்டி இந்த வரப்பில் உள்ள ஓரங்களை தான் முதல்ல அறுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஓரங்களை அறுக்கும்போது அவங்களுக்கு அறுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டைமும் சீக்கிரமாகவே முடிஞ்சிருங்க. இப்போ இந்த மிஷின் அறுக்கும்போது பின்னாடி விழுவுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வைக்கோலும் கருக்கான் தான் சொல்லுவாங்க.
இதுக்கப்புறம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மிஷின் பின்னாடியே போயிட்டே இருக்கணுங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கதிர் வந்து அந்த மிஷினில் அறுபடாமல் கீழே சிந்தி இருக்குங்க. அதெல்லாம் அறுத்து அறுபடாத கதிர் கூட சேர்த்து போடணுங்க. நெல் ஃபுல்லானதுக்கு அப்புறம் இந்த மிஷினில் உள்ள நெல்லெல்லாம் வந்து நம்ம படுதா விரிச்சு போட்டிருக்கோம்ல, இந்த இடத்துல வந்து கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
மூணு மாசமா வெயில் மழை
பார்க்காம கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ண இந்த நெல்லை கையில் அள்ளி பார்க்கும்போதே அது ஒரு தனி ஃபீலாக தாங்க இருக்கும். இது எத்தனை பேர் அனுபவம் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காம comment பண்ணுங்க.
நெல்லெல்லாம்
கொட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை சாக்கெல்லாம் மூட்டை பிடிச்சி வைக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி நெல்லை ஒரு இடமா கொட்டி வச்சிருவாங்க. இதை நம்ம வந்து வியாபாரிட்டேருந்து சாக்கு வாங்கிட்டு வந்து இந்த சாக்கில் வந்து நம்ம இந்த நெல்லெல்லாம் பிடிச்சி வச்சிடணுங்க.
ஒரு வழியா.
பார்த்தீங்கன்னா நம்ம வயலில் உள்ள எல்லா நெல்லையும் மூட்டை பிடிச்சி வைக்கிறதுக்குள்ள ராத்திரி ஆயிடுச்சுங்க. அதனால நாங்கள் எல்லாத்தையும் படுதா போட்டு மூடி வச்சுட்டோம். இதோட கண்டினியூ வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீல வருங்க.